அம்மங்கோயில் கிழக்காலே அன்னவய மேற்காலே நம்ம ஒரு நடுவாலே நிக்குதடி, அடியே கூட்டம் ரொம்ப ரொம்ப தான சுருங்குதடி.
அம்மங்கோயில் கிழக்காலே அன்னவயல் மேற்காலே.
அங்காள அம்மனுக்கு அடியில பொங்க வச்சா,
அங்காள அம்மனுக்கு அடியில பொங்க வச்சா,
ஆயிரம் பாட்டுக்கு அடி எடுத்து கொடுப்பாளே. சிங்கா
ஆய் பாட்டுக்கவ அடி எடுத்து கொடுப்பாளே.
சிங்கார அம்மனுக்கு சித்திரையில் வடம் கொடுச்சா சங்கீதம் பாட சொல்லி சர்பத்து கொடுப்பாளே. அம்மங்கோயில் கிழக்காலே துவரங்குறிச்சி மேற்காலே நன தந்தன தந்தானா
தந்தான தன தந்தான தான தந்தன தந்தானா.
தந்தன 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 தந்தன. விளக்கேத்து விளக்கேத்து வெள்ளிக்கிழமை விளக்க போல வெளிச்சமாக நம்ம நிலைமை. குறையேது இருந்தா தயிரேது வருமா, பாலு மட்டும் இல்ல தயிரங்கு வருமா. ஆனாலும் இங்கதான் நீட்டப்பா கூட தான். விளக்கேத்து விளக்கேத்து வெள்ளிக்கிழமை விளக்க போல வெளிச்சமாக நம்ம நிலைமை. கள்ளத்தனமா வீடியோ எடுத்து கொண்டு விற்க பார்க்குறியோ? எங்கள் அண்ணன் சிரிப்புத்தேன் மைசெட்டை அவுக்க நேரம் ஆச்சுன்னு சிரிக்கிறேன். எங்கள் லட்சுமி அண்ணன் சிவன்ராத்துக்கு மொதல் நாள் ஒரு டேட் கொடுத்தீங்களா? என்னாச்சு? கன்ஃபார்மா? நான் எழுதி வைக்கல ப்ரோ. எழுதி வச்சுருக்கா? எழுதி வச்சுருவான். ஆ ஏய் பேப்பாய மேனே, இங்கே என்ன நடந்துக்கிட்டு புறோ? நீ என்ன புறோ நக்கனை வர வர்ற? ஏன்னா என் சித்தப்பன்னு சொல்லாத, அங்கே தெரிஞ்சு போ. இந்த போஸ்ட் மரத்தை யாருங்கன்னு ஊன்னது? அடுத்த வருஷம் இதை கொஞ்சம் நகட்டி வைங்க. இப்போ போன தடவை சொன்னாடா, அப்போ அன்னையிலேருந்து இங்கே உட்காந்துருக்கேன். வந்தது ரெண்டு சாமி, ஒன்று கன்னிசாமி முன்னுசாமி கல்யாணம் கட்டிக்கணும். அங்கோ முதலாவது வருகை தந்த சாரதி பாண்டி கோயில் பாண்டியராஜன். அதனை அடுத்து வருவது பாரக்கரப்பு இசைப்பிரியன். கடுமையான போராட்டத்திலே வெற்றி பெறுவது யார்? இதோ பார்க்கலாம். லாஸ்ட் ஒரு நிமிடம். என் மூஞ்சில என்னன்னு கேட்குறாங்க. அது ஆரோக்கிய தயிர் வந்து இந்த டப்பாவில் வாங்கின மாப்பிள்ள, அதை கொட்டினே கீழே விழுகலை, இப்படி அடித்தேன் மூஞ்சில.
இது ஒரு காமெடி பேப்பேன். என்ன என்னப்பா ஐயா அதை மறந்துட்டேன்டா, நல்ல வேலை. ஏ சுந்தரி கே கருப்புச்சாமி கூலப்பாண்டியை சேர்ந்த அன்பு உறவுகள் சார்பாக ரூபாய் இருநூத்தி ஒன்று ஞாயிறு கடை உண்டு. பின்னாடி எழுதியிருக்காங்க. ஏ போய் பள்ளிக்கூடம் போய் படிங்கடா, நாடகத்தை பார்த்துட்டு போய் பரீட்சையில் வரப்போதோ. விடிய போகுதே, எதுவும் நடக்கலைன்னு நினச்சேன், நடத்திட்டேன். கன்கத்தில் பான் பாடும் சாமி யாரையா, அவ்வளோதான்.
தென்னை மரம் ஜாதிக்கோரு
தினமா
தென்னை மர ஜாதிக்கோரு தேங்காயும் காய்ப்பதில்லை.
தென்னை மரம் ஜாதிக்கோரு தேங்காயும் காய்ப்பதில்லை, கொள்ளையில மச்சமுள்ள குணம் பார்த்து பூப்பதில்லை.
வெட்ட வட்ட தொலைக்கும் கொடி என்ன கொடி போறமோ கட்டழகு ஆண்டவே கண்ணா மூச்சு ஆடுறான்.
ஓடுகிற வண்டி ஓடு
ஒத்துமையா ரெண்டும் மாடு
ஒண்ணு விட்டு ஒண்ணு பிரிஞ்சா
என்னவாக எண்ணி போரு.
ஓடுகிற வண்டி ஓடு.
பாண்டியனாச்சி மீனாட்சி
ஆண்டவனை காதலிச்சான் பாண்டி நாட்டு மீனாட்சி, காதலிச்சு மணந்ததற்கு மாமதுரை கோயில்.
மாமதுர கோயில் சாட்சி.
காதல் ஒரு வேதம் அம்மா, கட்டாய பாடம் அம்மா, ஊரெல்லாம் தாளம் பாடும் உல்லாச ராகம் அம்மா. கல்யாண பூக்கள் ரெண்டே கண்ணீரில் மிதக்க விட்டு, கல்யாண பூக்கள் கண்ணீரில் மிதக்க விட்டு தடப்பண்ணி ஆண்டவே
பூக்கள் ரெண்டு கண்ணீரில் மிதக்க விட்டு கண்ணா
கண்ணாமூச்சு ஆடுறோம் ஓடுகிற வண்டி ஓட ஒத்துமையா ரெண்டும் மாடு
ஒன்ன விட்டு ஒண்ணு பிரிஞ்சா
பிரிஞ்சான்.
என்னவாகி எண்ணி பாரு. ஓ என்ன பாடுற பெரிய சுசிலா சித்தி வேறேன்.
நீ என்ன கிழிச்சு விட்டீங்க? பெரியவர் பெரிய அப்படியே காவலை குழந்து தள்ளிட்டாரு.
நீ நீ பாட்டு பாடி ஒருத்தர் சுக்குமல்லி காப்பி சாக தெரிஞ்ச
என்ன நீ நீ பேசியே எல்லா கூட்டத்தையும் விரட்டி இருக்க.
சுக்குமல்லி காப்பி வித்துவன் கேனோட விழுந்து பின்னாடி போய் பாரு, பெரியாஸ்பத்திரி பிரேதன மாதிரியே கிடக்க.
டேய் என்னகிட்ட பேசியா? என்னகிட்ட பேசியா முதல்ல? அவடால் பேசுற. ஏய் என்னகிட்ட பேசுனேன்.
அப்படி பேசுவேன்.
யார் நீ? இந்த இடத்துக்கு உனக்கு என்ன சம்பந்தம்?
பம்மலுக்கே சம்பந்தம் கமலஹாசன் படம். எனக்கு என்ன சம்பந்தம்னா, நம்ம ஊமச்சி குளத்துல தான் எங்கள் அக்கா பேத்தி கட்டி கொடுத்துருக்கேன்.
சபாஸ்.
மாடு தேவனிலே பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ கத்திரிக்காய் அறுபது ரூபா, கோயம்பேடோ டென் ருபீஸ். நான் இது வரைக்கும் எண்பது பேர்த்த லூஸ் ஆக்கிட்டு வந்திருக்கேன். நீ லூஸ் ஆகிடாத.
என்னைய லூசாக்க முடியாதுங்க. நீங்க எல்லாமே சரியா இருக்கும்.
ஏன் வரும்போது டைட் வச்சுட்டு வந்துட்டியா?
நீங்க இந்த இடத்திற்கு, இந்த இடம் என்ன இடம்?
ம் என்னது வேள்வி மலை சாரல்.
இந்த இடம் வேள்விமலை சாரல்னு பேர் வர காரணம்?
காரணம் அவங்ககிட்ட தான் போய் கேட்கறது.
ஏய் அப்புறம் நீ எதுக்கு இங்க வந்த?
அவங்க சொன்னாங்க, நான் சொல்கிறேன்.
அவங்க சொன்னாங்க, இதையும் சொல்லியிருப்பாங்கல்ல,
என் முப்பாட்டையும் சொன்னதை நான் சொல்கிறேன்.
அதையும் சொல்லியிருப்பாங்க. வேள்விமலை சாரல்.
வேலிமலை சாரல் என்றால் என்ன? சாரல் விழுந்தால் ஒரு பயிருக்கோ கள்ளச்செடிக்கோ அது போதுமான தண்ணி அல்ல. டெல்டாவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு எழுபது படி உரமும் பொட்டா சல்பட் கலந்து சாணி உரம் வைப்பது முருங்கை கட்டை நல்லா தலை.
டேய் டேய் கேட்கிற கேள்விக்கு மட்டும் பதில சொல்றா.
அதாயா
வேள்விமலை சாரல், வேள்வி நடத்தினால், யாகம் நடத்தினால் வேள்விமலை சாரல், ரிஷிமார்கள் முனிவார்கள் சாமியார்கள் நடத்துறதுனால நீங்க இங்க என்ன பண்றீங்கன்னு கேட்கிறேன்.
கருவனூர் பாவை அறை வாங்கிட்டு இப்போ மேற்க விழுந்து ஓட போறேன்.
ஒரே அறையில இப்ப நீ அறை வாங்கிட்டு ஓட போற.
ஓய் உன்னை என்ன சொன்னேன் அவன்
ஏ கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்ல முடியல, ஊர் உலகத்தில் உள்ளதெல்லாம் சொல்லிட்டு வர்ற நீ.
அடுத்த வருஷம் அடுத்த வருஷம் பாவு நாரதர் போடணும். அவனை விரட்டி விரட்டி மாடு தாவல அடிப்பே சேராட்டில் தொங்கி ஓடுவேன். ஏன்டா எல்லாரும் கெடுக்க பார்க்குறீங்களாடா என் பேரை?
இல்லை நான் சொல்லி கொடுத்துருவேன், என்னென்ன விஷயம்னு அவர்கிட்ட சொல்லிடுவேன்.
உனக்கே என்ன சொல்லிக் கொடுப்பேன் நான்.
உனக்கு நான் சொல்லி கொடுப்பேன்.
சரி சரி சரி.
விஷயத்தை தெரிஞ்சுக்கங்க. நீங்க வேள்விமலை சாரல்னு பேர் வர காரணம் இருந்துச்சா இல்லையா?
ஆமாம்.
உங்களுக்கு இந்த இடத்துக்கு சம்பந்தம் இருந்தனால இங்க வந்து எழுந்து நீங்க எழுபது நாள் எழுபது நாள் காவல் காக்கணும்.
ஆ
நீங்க எதுக்கு வந்து என்ன கேட்டேன்?
ஏன் அறுபத்தொம்பது நாள் விளைஞ்சா ஓத்தா விட்டு முதல்ல போயிருமா?
நீங்க எதுக்கு காவல் காப்பதற்கு இங்க யார் வந்தது?
பெண்
நீங்க எதுக்கு வந்திருக்கீங்க?
முன்
எதுக்குடா வந்திருக்கேன்னா அதுக்கு முதல்ல பதில சொல்லு.
உண்மை எதுக்கத்தானே வந்திருக்கிறேன்.
என்ன எதுக்குறதுக்கு தானே நீ வந்திருக்க? இந்த வந்தாங்க இல்ல,
வெல்டிங் வைக்க வந்திருக்கேன். கடை அடப்பு இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை. பெரிய பிடிக்க தள்ளுற மாதிரி தான் வந்துடுவார்.
அதை தூக்க முடியும், அதை தூக்க முடியாம அவன் நின்னுக்கிட்டு இருக்காங்கிற விஷயம் தெரியுமா?
வந்தால் ஒரு மசுரும் தெரியாது.
தெரியாது?
இவன்கிட்ட கேள்வி கேளுங்க, அவன் பேப்பாடு படுத்துறேன்.
அந்த அளவுக்கு தெரியுமா?
தம்பி லேசாக டங்குன்னு கேட்டுச்சுன்னா உன்னை கொண்டே விடுவேன். ஏன்னா உன் சீரு சரியில்லை மருதமணி.
ஏ அவன் தூக்க முடியாம திராயா, எங்கேயாவது போட்டு உடைச்சிட்டு
அண்ணே இங்கே யாரை பிடிச்சிட்டு சொல்ற?
அப்படியே அண்ணன் கையில ஆயுதம் தானே, அப்படியே அண்ணன் ரொம்ப மரியாதையா பேசுறேன்.
கையில. டேய்
ஏய் மண்டே பொழந்துரிய எவனா இருந்தாலும் சாக்கிரதையா ஒழுங்கா மரியாதையா பேச. ஏய் தொட டச் பண்ணக்கூடாது.
அவன் அவன்
ஐயா உங்க சட்டை எப்படி இதுன்றேன் மருதமணி.
வேகமா கால்
இந்த செட்டு ஒன்றும் பாதிப்பாகாதுப்பா, அவன் சொல்ல கேட்காத.
அண்ணே அவன் அண்ணே அவன் கை தடு மாதிரி போட்டுருவேன்.
வாங்கி வைங்கன்றியா, வாங்கி வாங்கன்றே சொல்ல கேட்காத.
அதான் எவ்வளோ
ஒன்றும் ஒன்றும்
அவன் அதை பிடிக்க முடியாம அது தைரியத்தை.
பெரிய ஓனர் அவர்.
டேய் என்ன பேசுறா என்னடா அதை பிடிக்க முடியாம நின்னுகிட்டு இருக்க, அது
ஏ என்னண்ணே ஐயோ பொறுமசாமி பொறுமசாமி
ஏ
தைரியத்துல நீ.
பொறுமசாமி, பழைய கேஸே என்ன வாய்தா இருக்கு பொறுமை.
செந்தில் குமரா
டேய் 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 என்ன பேர் சொல்ற?
யாரு வேற?
செந்தில் குமரன் சொல்ற?
செந்தில் குமரன் கொலசாமி. நான் என்ன வேணாலும் சொல்லுவேன்.
புடி.
அதை பத்தி நீங்க ஏன் பேசுறீங்க?
செந்தில் கவுண்டமணி சொன்னாதான் போவோம்.
அதான செந்தில் குமரா சொல்லுவேன், ஆயிரம் வட்டம் சொல்லுவேன்.
டேய் நீ போட முதல்ல. டேய் டேய்
உங்களுக்கு என்ன
உங்களுக்கு எல்லா விஷயமும் தெரியும்னு உங்க தம்பி சொன்னாரு.
ஏன் தெரியாதா?
வாங்க நீங்க வாங்க. அதை புடிச்சுக்கடா, பயமா இருக்கு. காலையில போட்டு எதுக்கு உங்களுக்கு இல்ல.
அந்த பையன் இருக்கணும். நங்குன்னு அப்படியே நச்ச எனக்கு அந்த அருக அப்படி இப்படி இருக்க வெள்ளத்துல அப்படியே காலில் அப்படியே நக்குன்னு குத்துனா விரல் நஞ்சம் அப்படியே கட்டாலே பாத்துடலாம்.
அவன் ஏய் அவன் ஓ மேலதான்டா கோவத்தா இருக்க. ஏய் அவன் ஓ மேலதான் கோவமா இருக்க. ஏ வெண்ணகார பள்ளிய.
என் தம்பி பருப்பு இல்லையா?
டேய் வெண்ணகாரன் அவன்.
கலாச்சாரங்கள். இப்ப எதுக்கு நீ வந்த சம்மந்தம் இல்லாம இருக்கு?
நீ எதுக்கு இங்க வந்த? நீ முதல்ல போ. அவன் இல்லைன்னா அவனை பேச பேச விடு.
என்ன தெரியும்?
மகாபாரதம், ராமாயணம், இதிகாசம், பத்து பாட்டு எட்டு தொகை, சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி, கசடதபர் வள்ளினம், ஞான நமன மெல்லினம்.
இவங்கள யாரு?
இந்த கேட்டாங்கல்ல, கசடதபர
ஆ
சொல்லுங்க. கசடதபர
கசட தபர
வள்ளினம், ஞான நமன
அவர் சொல்ற
ஞான நம்மன மெல்லினம் எரல வரல இடையினம்.
மெல்லினம், எரள எரள வள்ளல இடையினம், நேர் நேர் தேமாங்காய், நிலைநேர் புளிமாங்காய், நேர்நிலை குவிலம், நிறைநேர் கருவிலம்.
ஊருகா ஓட போறீங்களா?
நீ சொல்லுடி ஏலோ ஏலோ என்ன சொல்லலாம் அப்படியே சொல்லலாம்.
இப்ப சொல்லு, இப்ப சொல்லு. கசடதபர.
ஆமா,
டேய்
ஏய் சொல்ற சொல்றா ஆரம்பிடா சொல்றா.
கசடதபர சொல்லு.
ஏய்
நீங்களும் சொல்லிட்டீங்க, அவனும் சொல்லிட்டான்.
நீ எதுக்கு நீ எதுக்கு வந்தீங்க
அடுத்த நீங்க ரெண்டு பேர் சொன்னதை நான் சொல்ல மாட்டேன்.
சொல்லு. நீ ஒரு தடவை நான் சொல்லிக் கொடுக்க சொல்லு.
ஏய் வேணா ப்ரோ
சொல்ல தொடாதீங்க, நான் கறி நீங்க தொடாதீங்க, முதல்ல கையெடுங்க.
அவனை அந்த பக்கம் போடுறா, அந்த பக்கம் முடியும்.
ஒரு நேரம் ஒரு நேரம் மட்டும் பெரங்கைட்டு அடிச்சு போடுவேன்.
சரி டேய் வேற வாங்கிறோம்டா. இவன் கண்டிப்பா அடை வாங்கிறான்.
அதெல்லாம் அதெல்லாம் அவன்கிட்டே வச்சுக்கணும். நம்மகிட்ட எல்லாம்
நீ சொல்றத முண்டை சொல்லு முண்டை. நீ நான் என்ன சொல்றேனோ அதை சொல்லு முண்டை. நீ பெரிய சவடால் பேசுற.
ஏய் என்னையா வெள்ள
கசடத பாரு. டேய் இவன் அரை வாங்கிட்டு போறான்டா. மரியாதை இல்லடா, உள்ள போய் சொல்லிரு.
அண்ணே அரை வேணாம் ஒரு கிலோ போட சொல்லு.
சொல்லு. சரி வாங்க, உங்கள்ட்ட ஒரு சில விஷயங்களை நான் கேட்க
ஏய்
ஐயோ டச், நோ நோ டச்.
கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடி ஓட பாக்குற மாதிரி இருக்கு. டேய் நான் கேள்வி கேட்கிறேன், அதுக்கு டேய் நீ வா.
ஏன்னா நேத்
கும்பாபிஷேகம் வருஷ வருஷாபிஷேகம் தானே? இந்த வருஷாபிஷேகம் தானே இந்த வருஷம் போன.
வருஷாபிஷேகம் என்றால்
டேய் டேய் அது கேட்கல.
வருஷம் வருஷம்
கும்பாபிஷேகம் நடந்த பிறகு வருஷாபிஷேகம் நடக்கும்.
கும்பாபிஷேகம் முதல் வருஷம் நடந்து மறாவது வருஷம் நடந்தால் வருஷாபிஷேகம்.
அதுக்கு மறாவது வருஷம் நடந்தாலும் அதுக்கு பேர் வருஷாபிஷேகம்.
அது வருஷாபிஷேகம் தான் என்று அழைப்பார்கள்.
வருஷாபிஷேகம் தான். கும்பாபிஷேகம் நடக்குதுன்னா கல் ஆயிரம், கருங்காலி ரெண்டாயிரம், இழுப்பை மூவாயிரம். கோபுர கலசத்துல கோபுரம் இருக்கும். கோயில் இருந்தா அதுல கோபுரம் இருக்கும். அந்த கோபுர கலசத்துக்குள்ளே உள்ள தாமிர தகடு, அந்த தாமிர தகடுக்கு உள்ளக்கே ஒரு கட்டை இருக்கும். அது என்ன கட்டை?
அது ஆசாரிய போய் கேட்கணும், என்ன வட்ட வச்சாரு.
ஏ டேலே டேலே இது என்னடா என்ன கட்டேன்னு வீட்டு கதவை வச்சாரு.
அதுதான்
கோபுர கலசங்கள்
கும்பாபிஷேகம் கோயிலுக்கு தான்.
சொல்றேன் இல்லை, இதெல்லாம் கேட்டுக்கணே, என்னை அசிங்கப்படுத்தாதனே.
பதில் பதில் சொல்ல வர்றாப்ல.
அதெல்லாம் அண்ணே, உன்னை அண்ணன்னு சொல்றதுக்கே எனக்கு பெரிய கேவலமாக இருக்கு.
வெக்க மானங்கிட்ட பொழப்பு இது.
தம்பிக்கு அண்ணன் தான் வழிகாட்டுவேன், எதா இருந்தாலும் அண்ணன் தான் தம்பிக்கு சொல்லிக் கொடுப்பேன். ஒன்று என்ன
அறடா ஒரு அறையாத அரடா.
கோபுரத்தின் மேலே கலசத்தில் இருக்கக்கூடிய கட்டை என்ன கட்டை?
என்ன கட்டை அவ்வளவுதான். பத்தில வந்துட்டியா நீங்க, அவ்வளவுதான் கிட்டத்துல.
அது என்ன கட்டை கிடையாது, வெறும் கட்டை தான். அதில் போய் எண்ணெயை ஊற்ற மாட்டாங்க.
ஆடா நாசமா போச்சுடா. ஏதோ பதில் ஆ
அது என்ன கட்டை அப்படின்னா நல்ல கொஸ்டின் தான், நல்ல கொஸ்டின். என்ன கட்டை? நல்ல கட்டை
தம்பி
சொல்லுவேன்.
என்ன கட்டைன்னு கேட்டாரு, என்ன கட்டைன்னு சொல்லிட்டு போறது. என்ன இவ்வளவு ஏண்டா, என்ன என்ன கேள்வி வந்து அவர் கேட்டார்ல, தெரிஞ்சா சொல்லு, தெரியும்னா போடா.
சரியா பேசுறாப்ல.
அந்த கோபுர கலசத்துக்குள்ளே இருக்கிற கட்டை
ஏய் அதைத்தான் கேட்டாரு, அதை வேற கேட்ட. ஏய்
காலையில காலையில அஞ்சு மணி எழுதி சொல்லுவாங்க பாருங்க.
கோயில். ஒரு கோவில் என்பது திருப்பணியை ஒருத்தரால் செய்ய விட முடியாது. அப்படி திருப்பணியை எந்த ஒரு ஆலயம் மறந்தால் ஒருத்தர் கட்டுவது அது நிலை நிற்காது, அது அருள் பாலிக்காது. அதனாலதான் மஞ்சள் நோட்டீஸ் அடிச்சு, நோட்டீஸ் ஒரு பிரிண்ட் ரெண்டு ரூபா அடிச்சு நன்கொடை வாங்கி பிள்ளரை எழுப்பி சிற்பியை கூட்டு வந்து ஒவ்வொரு inch inch by inch by inch by கோயிலை கட்டி அதனுடைய அதை வர்ணம் தீட்டி
டேய் டேய் இதை நான் கேட்கல.
வரணம் என்றால் அந்த பெயிண்ட் தானே
டேய் டேய்
பெயிண்ட் அடிச்சு கும்பாபிஷேகத்து அன்னைக்கு கோபுர கலசத்திலே இருக்கக்கூடிய கட்டை என்ன கட்டை?
டேய் அவ்வளவுதான்டா விஷயம். இதுக்கு ஏன்டா
கேள்வியே அது, கேள்வியே அது. கீழே வாழ தோண்டாங்களாம் சொல்லு, வாழ தோண்டி கட்டணம் எழுப்பி இதெல்லாம் அவர் கேட்டா.
ஏ ஒன்னே மாதிரி லூசு பயிலா சொல்றேன் பாரு. அந்த கலசத்துக்குள்ள இருக்கிற கட்டை என்ன கட்டை?
அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
அவ்வளோதானே.
ஏழை நம்ம இன்னும் அறுபது வருஷம் ஆனா
கலசம் என்பது சில்வர்லி வைக்கலாம், வெள்ளியில் வைக்கலாம், பித்தாலே வைக்கலாம், பல மடங்கு அது ஊரை பொறுத்து,
வித்தாலே வைக்கலாம் வைக்கலாம் வைக்கலாம்.
நல்ல கடிய கம்பு இருந்தா உனக்கு.
பணத்தை பொறுத்து.
டேய் நீ அறவாங்க, அவன் பதில சொல்லட்டுண்டு.
ஆனால் கோபுர கலசங்கள் தான் அந்த ஆலயத்துக்கே பார்ப்பதற்கு அழகா தெரியக்கூடியது கோபுர கலசம்.
டேய் டேய் இதெல்லாம் கேள்வி இல்லை, இதெல்லாம் ஒரு இதெல்லாம் கேள்வியா?
அந்த ஏய் என்னையா
இதுக்கு கேள்விக்கு இது பதிலா?
ஏய் சொல்ல முடியா?
இந்தியா ஏய் இது கேள்விக்கு நான் கேட்ட நீ சொல்லுங்க, இது கேள்விக்கு பதிலா?
நீ நீ ஏன் பயப்படுற?
ஏன் இப்ப கோவிக்கிறீங்க?
என் தம்பி எவ்வளோ
ஏண்டா ரெண்டு பேரும் கேள்விக்கு பதில் சொல்ல மாட்டேங்கிறியா?
எவ்வளவு ஒரு கருத்தோட சொல்லிக்கிட்டு இருக்கேன் தம்பி, நீங்க என்ன ஏன் கோவிக்கிறீங்க?
எதுல கருத்து இருக்கு?
அப்ப பயம் வந்துச்சுனே.
ஆ சொல்லி போடுவாங்க, இந்த பயம் வந்துருச்சா உங்களுக்கு?
எதுலடா கருத்து இருக்கு? நீங்க நீங்க கிளிங்க, நீங்க சொல்லுங்க பாப்போம், சொல்லுங்க.
ஏன் தம்பி எவ்வளவு கருத்தோட பேசிக்கிட்டு அதை தாங்க சொல்ல வர்றேன்.
வச்சிருக்க கட்டை என்ன கட்டை? டேய் அவன் நான் என்ன ஒரு வாரம் ஆச்சுன்னா கூட அவன் சொல்ல மாட்டேன், நீ சொல்லு.
அந்த கலசத்துக்குள்ள வச்சிருக்க கட்டை என்ன கட்டைன்னு தாங்கள் கேட்கிறீர்கள்.
ஆமா அதெல்லாம் ரொம்ப விளக்கமா.
ஒரு நல்ல ஒருத்தன் பேசினானே கட்டைன்னு கேட்டாரே படக்க. நீ என்னடா சொன்ன?
அந்த கலசத்துக்குள் இருக்கக்கூடிய கட்டை அன் வாழைக்கட்டை இல்லையா?
வாழை கட்டை இல்லை, முருங்கை கட்டை. போடா பேப்பைய மேனே. அந்த கலசக்குள்ளே கலசத்துக்குள்ளே இருக்கக்கூடிய கட்டை கட்டை
ஏய் ஏய்
கட்டை என்பது பெண்ணை குறிக்கும். நல்ல கட்டை.
ஏய் ஏய் அந்த கேள்வி, ஏய் அந்த கேள்வி, டேய் கேள்வியை கேட்கலனா நான் மறந்துட்டேன்.
ஏன் இவ்வளவு இருங்க இருங்க.
அந்த கேள்வியை மறந்துட்டே விட்டுருங்க.
யாரு?
நான் அடுத்து சொல்றேன். கல்லு ஆயிரம், கருங்காலி ரெண்டாயிரம்.
கருங்காலி கட்டை.
கருங்காலி கட்டை.
இருங்க.
அடுத்து சொல்றேன். ஓ பெரிய பெரிய கோயில்ல தேர் ஓடுது, வைர தேர்னு சொல்லுவான். அந்த வைர தேர் ஒரு மரத்துல உள்ள நடுவுல உள்ள வைரத்தை எடுத்து வந்து தேர் செய்வாங்க. அந்த வைரம்னு இருக்கு பத்திலா, அது எந்த மரத்தால் ஆனது?
ஏய் நீ என்ன இது நாடகத்துக்கு வந்தியா இல்லை எதுவும் புது வீட்டுக்கு கதவு ஜன்னலை செய்ய வந்தியா? என்ன கட்டைன்ற என்ன பலகா என்ற எதையா?
விவசாயி தானே நீங்க?
ஆமாங்க.
விவசாயி தானே? விவசாய நிலம் தானே?
தேர் ஓடுதுல,
ஆ, தேர் ஓடுது.
அந்த தேர் ஓடும் போது முன்னாடி எதை தூக்கிட்டு போவாங்க?
அவன் பதில் சொல்ல முடியாம தெரியுதா?
எப்படி எப்படின்னு அதை சொல்ல சொல்லு.
நீ என்ன ஏறி உட்காந்துட்டு சார்?
சூப்பர்.
முன்னாடி எதை தூக்கிட்டு போவாங்க?
நாட்டுக்கட்டைங்க
ஆ அவ
தேர் ஓடுதுல, அந்த தேருக்கு முன்னாடி முன்னாடி எதை தூக்கிட்டு போவாங்க?
ஆமா. டேய் கேட்டா கேட்ட பதில் சொல்ல. முன்னாடி தூக்கிட்டு போறாங்க, பின்னாடி தூக்கிட்டு போறாங்க.
அதை நீ சொல்லியா?
இதெல்லாம் நான் சொல்லலை, கேட்கல. நான் கேட்டது வைர தேரு. அந்த வைர கட்டை எந்த மரத்தால் ஆனது?
பனைமரம் இல்லை, அதில் அவன் செய்ய மாட்டேன்னு.
டேய் டேய்
வேம்பு இல்லை,
டேய்
அதுலயும் செய்ய மாட்டாங்க. நான் சொல்றேன்,
பலா.
பலாமரம் இல்லை இல்லை,
டேய் நீ பதில சொல்லு.
கருவக்கட்டை.
டேய் டேய்
அது நல்ல கேள்விதான். ஒரு தேர் என்பது திருவாரூர் தேரே பக்கவாடி, திருவிழா உனக்கு வைக்கவாடி.
ஏ இது எதோ சினிமா பாட்டப்பா.
தேரு பார்க்க வந்திருக்கும் சித்திரை பொண்ணே, நீ தெரு தெருவாலையது உத்தியமை பெண்ணே.
டேய் டேய் தேரு பார்க்க வந்திருக்கும் சித்திர பெண்ணே.
தேரடி எறும்பு அடிச்சு பிடிச்சா ஏரியா.
டேய்
ஆ இப்போ நான் சொல்றேன், கட்டையில் போய் அந்த தேருக்குள்ள இருக்கிற மரம் என்ன மரம்?
ஆ என்ன மரம்? அவ்வளவுதான்.
போஸ்ட் மரம்.
டேய் டேய் டேய்
போஸ்ட் மரத்தில் உள்ள லைனை பூரா கட் பண்ணாதான் தேர் போகும் ரோட்டில். கைதட்டலாம், சும்மா இல்லை. இல்லை ஒப்ப மாட்டாமேனே. நான் என்ன பேசிக்கிட்டு இருக்கேன், நீ என்ன பேசுற? ஏ இருப்பா. மதுரையெல்லாம் தேரோட்டம் பார்த்துருக்கல எல்லாரும், ஸ்ரீரங்கம்லாம். அந்த போஸ்ட் மரத்தில் உள்ள இந்த லைன்லாம் கட் பண்ணாதே ரோட்டில் போகும். என்னப்பா நீங்கள் என்னை லூஸ் ஆக்குறிய? கை தட்டலாம். இன்னும் பன்னெண்டு வருஷத்தை நம்மளை அசைக்க முடியாதுடா.
அது யார் சொன்னது?
இல்லை நம்மளுக்கு உறுதியாயிருச்சு.
சாமி, என் தங்கச்சி வள்ளி காவலுக்கு வந்திருக்கு.
இழுப்ப மரத்தில் உள்ள வைரக்கட்டி எடுத்துட்டு வந்து தேர் செய்வாங்க. கல் ஆயிரம், கருங்காலி ரெண்டாயிரம், இழுப்ப மூவாயிரம்.
நான் அது தெரியும் சாமி. சாமி ஒரே விஷயம், தாங்கள் அறிவு சார்ந்து சொன்ன விஷயத்தை இந்த மக்களுக்கு சிந்தி, நாங்கள் சிரிப்பை தவிர எதுவும் செய்ய மாட்டோம்.
வாழ்க வளர்க. சிந்திக்க வைக்கக்கூடிய தன்மை எனக்கு, சிரிக்க வைக்கக்கூடிய. ஆமா, வாழ்க வளர்க.
அப்படி ஒரு சாமியார் நாரதர்கிட்ட நானும் புராணம் பேச ஆரம்பிச்சேன்னா அந்த நாடகம் புழு புழுன்னு தான் இருக்கும்.
தெரிஞ்சிடும்.
அதை நான் செய்ய மாட்டேன். ஏதாவது சிரிப்பு காமிக்க தானே நீங்கள் உட்காந்துருக்கீங்க. அப்படி இருக்காலாம் கை தூக்குங்க. போதும் போதும், லிஸ்ட்டு லென்த்தாக போதும் போதும்.
வாழ்க. உள்ள ஆளோட சொன்ன ஒரு சத்தம்.
உன்ன மாதிரி நான் விட மாட்டேன். நான் புராணம் பேசுவேன் சாமிகிட்ட, கேள்வி எல்லாம் கேட்பேன்.
ஏ கேளுங்க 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 கேளுங்க.
ஏன்
ஆசையாக இருப்பாங்க.
நீங்க இப்ப எங்களை கேள்வி கேட்டீங்களே, நான் ஒரே ஒரு கேள்வி, இந்த கேள்விக்கு நீங்க பதில் சொல்லிட்டீங்கன்னா பாத்துக்கிறோம்.
ஆ கேளுங்க, சொல்லுங்க, கேளுங்க.
என்னென்னமோ நீங்க எங்கிட்ட கேட்டீங்க,
கேள்வியே கேளுடா டேய்.
நான் ஒரே ஒரு கேள்வி,
ஆ கேளுங்க.
எலிக்கு ஆண்டவன் ஏன் வாழ படைச்சான்?
எலிக்கு நல்ல கொஸ்டின் தான்.
நான் ஓண்ட கேட்கல, சாமிகிட்ட கேட்டேன்.
டேய் அவன் கேள்வி என்கிட்ட கேட்டிருக்கா விட்டுறேனே.
ஏய் நான் ஒரு பக்கம் சேர்ந்துக்கிட்டேன், உன்னைய தள்ளி விட்டேன். ஓட
தெரியும்டா.
ஆ அப்போ நீங்க பதில பதில் பதில்.
என்ன பெரிய புடுங்கின கேள்வி.
ஏய், பத்து வயசுல அண்ணன் தம்பி, பத்து வயசுல பங்காளி.
எலிக்கு எதற்காக ஆண்டவன் கொடுக்கை படைத்திருக்கலாம்?
ஆ
அதை இழுத்து அது போக முடியாது. அதற்கு பின்னாடி பெருங்கொண்ட சாக்கப்சரை படைத்திருக்கலாம்.
டேய் டேய்
எலிக்கு ஏன் ஆண்டவன் வாளை படைத்தான் அப்படின்னா, வாழை அப்படின்பது செவல் மண்ணில் நல்லா வரும். தென்னை அப்படின்றது
டேய் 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 வாழை இல்ல, வாழு வாழு
வாழை இல்ல, வாள் வாள் வாள்.
வாழை. நீங்க ரெண்டு பேரும் தூக்கத்தில் பேசுறியான்னு செக் பண்ண. எலிக்கு ஏன் வாழை படைச்சான்னா, சிறு வயதிலே பள்ளிக்கூடம் சென்று வரக்கூடிய சிறுவர் சிறுமிக்காக தன்னுடைய தாய் தந்தை மதுரைக்கு சென்று தேன் மிட்டாய், லடு, ஆப்பிள், ஆரஞ்சு எல்லாத்தையும் வாங்கி வந்து வச்சிருப்பாங்க.
தட்டு.
அதை இந்த எலி திருட்டுத்தனமா தின்று விட்டு ஓடி போய் ஒளிய போற பொந்து சுமால் பொந்து, அப்படி என்றால் சின்ன பொந்து, அதுக்குள்ளே ஒளிந்து விடும். ஆனால் தன்னுடைய வாள் வெளியே நீட்டியிருக்கும். அந்த சிறுவனோ சிறுமியோ அவங்க அப்பாட்ட போய் அதை திண்ட எலி இந்தா இருக்குப்பா, வாள் தெரியுதுப்பான்னு சொல்லுவாங்க. அவன் வந்து தரங்கிட்ட குத்தி அதை சூத்த கழிச்சிருவான்.
எப்படியெல்லாம் பேசுறாங்க பத்திலா.
அதுக்குதான் வாழை படைச்சேன்.
போமுண்ட நீ போமுண்ட பதில் சொல்ற போகண்ட.
எதுக்கு எதுக்கு போய் எதா
எலி பாருங்க, முற்பிறவியிலே ஒரு மறுபிறவியிலே அரசனாக, ஒரு மாவீரனாக, ஒரு பேரரசனாக பிறந்தது. சிவன் கோயில் சிவன் கோயில் தீபம் எரிகிறது. அந்த தீபத்தை பிரகாசமாக எரிய யார் செய்கிறார்களோ, அணைய போது எரிய செய்கிறார்களோ அவர்களுக்கு மறுவாழ்விலே பிரகாசம் அளிக்கும்னு சிவனும் பார்வதியும் பேசிட்டு இருக்காங்க. அப்ப வந்து அது வழியாக வந்த எலியாகப்பட்ட வாள் அந்த திரியிலே பட்டு திரி பிரகாசமாக எரிந்தது. அந்த எலிக்கு மறுபிறவியிலே ஒரு சக்கரவர்த்தியாக பிறந்து நாட்டை ஆழ்வான்ற ஆசீர்வாதம் கொடுத்தது. அதனாலதான் எலிக்கு வாள் படைத்தான் இறைவன் அப்படிங்கிறது தான் உண்மையான கருத்து.
நீ சொன்னதை ஏத்துக்கிறேன் ஒரு வழியில.
ஆனா இருந்தாலும் எலிக்கு ஏன் ஆண்டவன் படைச்சான், வாழை ஏன் ஆண்டவன் படைச்சான்றது வந்து என்ன காரணம் தெரியுமா?
இதாங்க உண்மை. என்ன காரணம்?
எலிக்கு ஏன் ஆண்டவன் வாழை படைச்சான்னு சொன்னா அது செத்தன்னைக்கு தூக்கி கொண்டு போய் போடுறது தான்.
இதுக்கு மேல இங்க நின்னீங்கன்னா அருவா பேசுங்கிற கணக்கு. அதனால அந்த பெண்மகளை அழைத்து வாருங்கள். கைக்கு உங்களுக்கு அருவா வந்தோன்னே நான் இப்போ கடமை செஞ்சிடணும். அழைத்து வாருங்கள்.
பதம் இல்லாத இது என்னடா வாழைப்பழத்தை கூட வெட்டாத போல.
நல்லா இருந்த பூமியை கலவர பூமி ஆக்கிட்டாங்களா?
கண்ணே
கண்ணே வெள்ளையம்மா,
நந்தவனத்துல கொஞ்சி விளையாட ரஞ்சிதமே வாடி, நம்ம ரம்மியமாகவே தெம்மாங்க பாடல நீ வாடி. ரஞ்சிதமே வாடி நந்தவனத்துல கொஞ்சி விளையாட நம்ம ரம்மியமாகவே தெம்மாங்க பாடல நீ பாட.
எதுக்கு கூப்பிட்டீங்க? என்னங்க தொங்குடா
நாரத மகரிஷி வந்திருக்கிறார்.
அழைத்தார்கள் ஆசீர்வாதம்.
நாங்க இதுக்கு கூப்பிட்டோம்.
நாராயண நாராயண.
நல்லா இருந்த பூமி கலவர பூமி ஆக்கிட்டாங்களடா.
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி தடுக்கி விழலாமா? இந்த பொம்பளைங்க காத்துப்பட்டு தடுக்கி விழலாம். அச்சமட நாணம் என்ன காலை பிடிச்சி இருக்குது.
வாழ்க வாழ்க வாழ்க. தாய்க்குலமே அருமையான வரவேற்பு, ஆடிப்பாடி வரவேற்பு தமிழ பண்பு. உங்களை பார்க்கும்போது இந்த இடத்திற்கே சிறப்பான ஒரு சிறப்பு. அடுத்தபடியாக உங்கள் தங்கையை அழைத்து வாருங்கள்.
தங்கை இல்ல, அக்கா தான் இருக்கு. சோதியா
அவருக்கு தங்கச்சி இல்லைங்க, எங்க தங்கச்சி.
உங்க அழைத்து வாருங்கள்,
யாருக்கு தங்கச்சி இல்லைங்கிற?
உனக்கு தங்கச்சி இருக்கா?
அக்கா தான் இருக்கு.
அக்கா தானவா?
அழைத்து வாருங்கள். அவர்களுக்கு நான் ஆசீர்வாதத்தை கொடுக்க வேண்டும். அழைத்து வாருங்கள்.
உங்கள்கிட்டையும் சாமிட்டையும் எச்சிகளை பத்தி இருக்கும் இருக்குல்ல, லைட்டா இருக்கு.
அம்மா
இப்ப நீ எதுக்கு அந்த ஆள்கிட்ட ஆடிய போன?
பாட்டு வேணாம், சல்லுன்னு வாங்க.
நீங்க தானே ஆடி போய் சொன்னீங்க.
நாங்க இன்னும் அந்த ஆள்கிட்ட
அவ்வளவுதான், மணி நாளா போகுது.
அண்ணா அழைத்த காரணம் என்ன?
நம்ம இடத்துக்கு நாரதர் மகரிஷி வந்திருக்கார்.
நாரத மகரிஷி வந்திருக்காரா?
நம்மளிடம் சாம் நீ கூப்பிடவே வேணாம், அவர் வாடை குடிச்சு வந்துருவாரு.
நாராயண நாராயண.
வர வேண்டும் வர வேண்டும் சாமி. வந்தார வரவேற்பது தமிழ் பண்பு.
வாழ்க வாழ்க மகளே, வாழ்க
வந்தவருக்கு ஒரு வரவேற்பு.
வாழ்க.
சுருக்கமா.